அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் S S நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் சர்க்கரை நோயை எப்படி குணமாக்குவது, சர்க்கரையின் அளவை எப்படி கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுக்கிறது, அதை எப்படி நாம் கண்ட்ரோல் பண்ணலாம் என்பதை பற்றி ஒரு ஆசன யோகாசனத்தின் மூலமாக அந்த பயிற்சியை செய்தாலே உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சர்க்கரை பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாய் வாழ்வதற்கு இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாய் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த பயிற்சியை செய்வதனாலே உங்களுடைய சர்க்கரையின் அளவு கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கும். இப்போது அந்த பயிற்சியை பாருங்கள். மல்லார்ந்து படுத்துக்கணும். ரெண்டு கால்களையும் நீட்டிக்கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு காலை மடித்து கைகளை கோர்த்து அந்த முட்டியை பிடித்து அந்த முட்டி உங்கள் தலைப்பகுதிக்கு வரும்படி நன்றாக மடிக்க வேண்டும். அதே நேரத்தில் உங்களுடைய தலை அந்த முட்டியை தொடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ரிலாக்ஸ். நே நேர்நிலைக்கு வாங்க. காலை நீட்டிங்க. இப்போது இடது காலை அதே போல் வளைத்து உங்களுடைய இரண்டு கைகளாலும் அந்த முட்டியை மடக்கி பிடித்து மீண்டும் அதை மேலுக்கு கொண்டு வாங்க. உங்கள் தலையை நோக்கி கொண்டு வாங்க. உங்கள் தலையானது அந்த முட்டியை தொடும்படி செய்ய வேண்டும். அதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். நிதானமாக செய்யுங்கள். நார்மலாக மூச்சு நார்மல் நிலையில் இருக்கணும். இப்போது பழைய நிலைக்கு வாங்க, நார்மல் நிலைக்கு வாங்க. ரிலாக்ஸ். ரெண்டு காலையும் நீட்டிக்கொள்ளுங்கள். இப்போது இரண்டு காலையும் மடித்து அதே போல் இரண்டு கைகளாலேயும் இரண்டு கால்களையும் நன்றாக இறுக்கி பிடித்து கொண்டு மீண்டும் இரண்டு கால்களையும் உங்கள் தலையை நோக்கி அழுத்தம் கொடுக்க வேண்டும், மடிக்க வேண்டும். உங்கள் தலை முட்டியை தொடும்படி முயற்சிக்க வேண்டும். இந்த பயிற்சி செய்வதனாலே பேங்க்ரியாஸ் நன்றாக வேலை செய்கிறது. பேங்க்ரியாஸ் நன்றாக வேலை செய்தால் இன்சுலின் கிளாண்ட் வந்து நன்றாக இன்சுலின் வந்து நன்றாக சுரப்பதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. உணவு பையில் உள்ள உணவுகள் ஜீரணிப்பதற்கு இந்த பயிற்சி நன்றாக உதவி செய்யும். உணவு மண்டலம் நரம்பு மண்டலம் நன்றாக வேலை செய்யக்கூடிய இந்த பயிற்சி. மீண்டும் ஒரு முறை இந்த பயிற்சியை செய்யலாம் பாருங்கள். நேராக படுக்கணும். உங்களுடைய வலது காலை முதலில் மடித்து இரண்டு கைகளாலும் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அதை தலைப்பு நோக்கி இழுக்க வேண்டும். உங்களுடைய தலைப்பகுதியானது அந்த முட்டியை தொடும்படி செய்ய வேண்டும். அந்த படத்தில் அது செய்கிறாங்க பாருங்கள், அதே போல் செய்யணும். இப்போ நார்மல் நிலைக்கு வாங்க. வலது காலை செய்து முடித்தாச்சு. இப்போது இடது காலை மடித்து இரண்டு கைகளாலேயும் பிடித்து கொண்டு இப்பொழுது உங்கள் தலை பகுதியை நோக்கி அந்த காலை மடிக்க வேண்டும். இப்பொழுது உங்கள் தலை அந்த முட்டியை தொடும்படி பயிற்சி செய்ய வேண்டும். ரிலாக்ஸ். இப்பொழுது நார்மல் நிலைக்கு வாங்க. மூச்சு நன்றாக இழுத்து விடுங்க. இப்போ இரண்டு கால்களையும் மடித்து அதே போல் இரண்டு கைகளாலே பற்றி பிடித்து கொண்டு உங்கள் தலையை நோக்கி உங்கள் கால்களை கொண்டு போக வேண்டும். முட்டியை கொண்டு போக வேண்டும். உங்கள் தலை முட்டியை தொடும்படியாக தலையை தூக்கி முன்னுக்கு கொண்டு வந்து அந்த முட்டியை தொடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இப்படி ஒரு ஐந்து முறை நீங்கள் தினந்தோறும் காலை மாலை செய்து வந்தால் சர்க்கரையின் அளவு கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் சர்க்கரையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. நமக்கு தேவைக்கு ஏற்ப அந்த சர்க்கரை கூடும் குறையும். அதை சமநிலையில் படுத்தி சமமாக வைத்து கொள்வதற்கு இந்த பாவன முத்தாசனம் என்ற இந்த ஆசனம் உங்களுக்கு பெரிதும் உதவும். இந்த ஆசனத்தை செய்து இந்த பயிற்சியை செய்வதனாலே உங்கள் உடல் நன்றாக இருக்கும். உங்களுடைய வயிற்று பகுதி நன்றாக வேலை செய்வதற்கு இது இந்த ஆசனம், இந்த பயிற்சி உதவி செய்கிறது. இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.